ஏண்டி சந்தியா, சேச்சி மூசாவை பார்க்க போறேன்னு தெரியுதுல, அப்பயே கைய ஆட்டி ஆட்டின்னு வர. ஏதாவது கொண்டு போனா நம்மளுக்கு லம்பா திரும்பி கிடைச்சிருக்கும்ல.
ஏன் நீ கொண்டு வர வேண்டியது தானே?
ஏய், எங்க வீட்ல இருந்து எடுத்துட்டுலாம் வர முடியாது, இங்க இருந்து எடுத்துட்டு போலாம்.
ஐயோ,
Only incoming, not outgoing.
சரி பாலு, இப்போ உன்னோட மொபைலை கொஞ்சம் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிறியா? வாங்க.
வாங்க வாங்க.
வாங்க வந்தா தானே உங்களுக்கு பிடிக்காது, வெக்க வந்தா தானே பிடிக்கும்.
வச்சாலுமே அடுத்தவங்க பொருளை திருடி தானே வைப்ப.
பேச விட மாட்டேங்கிறாங்க, அதுக்குள்ள ஆப்ப வச்சிடுறாங்க.
ம்.
டேய் பாலு, நீ மறுபடியும் ஆரம்பிச்சிடாதடா ப்ளீஸ். சரி பக்ஷீஷ், மூசா எங்க காணோம்?
ஏன் மூசா கிட்ட சொல்ற விஷயத்த என்கிட்ட சொல்லக்கூடாதா? நானும் பூதம் தானே.
யார்கிட்ட எதை சொல்லணுமோ அவங்க கிட்ட தான் அதை சொல்லணும்.
ம்
வாங்க வாங்க, வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
இல்ல மூசா, இப்பதான் வந்தோம். ஆமா, நீ எங்க போயிட்டு வர?
ஒரு பக்கம் அந்த மண்டோரா எங்களை தீவிரமா வலவீசி தேடிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் அந்த பூதலோக அமைச்சர்கள் மாறு வேஷத்துல வீடு வீடா போய் எங்களை பத்தி விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிறப்போ யாருக்கு ஆபத்து எந்த ரூபத்துல வரும்னு தெரியாத இந்த நிலையில நான் இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்க முடியுமா? அதான் அம்மா அப்பா தாத்தா பாட்டி இருக்கிற இடத்த அரூபமா போய் பார்த்துட்டு வரேன்.
மூசா, உங்க பூதலோக அமைச்சர்லாம் எப்படி ஏதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த மடைய மண்டோராவுக்கு தண்ணி காட்ட எங்களால முடியும்.
இல்லடா பாலு, அந்த மண்டோராவும் மந்திரம் தெரிஞ்சவன் தான்.
அடையம்பா, நாங்க தான் பார்த்தோமே, அந்த மண்டோராவோட மந்திரத்தால ஒரு மாங்காவை கூட வரவழைக்க முடியாது.
ஆமா மூசா, ஒரு நாள் அந்த மண்டோரா எங்களை பயங்கரமா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தான். உன்னை கண்டுபிடிக்கிறதுக்காகவும் என்னவோ அவன் எங்க நாலு பேரையும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தான். அது தெரிஞ்சு நாங்க அவனை பல இடங்கள்ல சுத்த வச்சு கடைசியில போலீஸ் கிட்ட மாட்டி விட்டு அவனை தர்ம அடி வாங்க வச்சோம். அதுக்கப்புறம் தான் அவன் அந்த பக்கமே பார்க்க முடியல மூசா.
உபயோகிக்க தெரியாதவங்க கிட்ட சக்திகள் இவ்வளோ இருந்து என்ன பிரயோஜனம்? அவனோட முடிவு அவ்வளவுதான். சரி, இருந்தாலும் அவன் ரொம்ப டேஞ்சரஸ் ஆனவன். நீங்க அவனை பார்த்து டீல் பண்ணுங்க.
இங்க பாரு மூசா, அந்த மண்டோராவை நீ டோட்டலா எங்க கிட்ட விட்டுரு. அந்த அமைச்சருங்க கிட்ட இருந்து உங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்களை நீ காப்பாத்து. இத சொல்லிட்டு போகதான் நாங்க இங்க வந்தோம்.
என்னோட கஷ்டத்தை பங்கெடுத்துக்கிற உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. உங்க நாலு பேரையும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஆடைய நான் கொடுத்து வச்சிருக்கணும். சரி, போயிட்டு வாங்க. அவனால ஏதாவது ஆபத்து வந்தா வழக்கம் போல உடனடியா என்னுடைய பேரை நினைச்சுக்கோங்க. நான் வந்துடுறேன்.
கண்டிப்பா மூசா. சரி, அப்ப நாங்க கிளம்புறோம். வரோம் மூசா, வரோம் பக்ஷீஷ்.
ம் ம்
வரோம் மூசா, பை.
வாங்க.
வாங்க.
பாய், வர்றேன்.
சார், இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா?
ஆ, என்னது இங்கிலீஷ்ல எல்லாம் எழுதியிருக்கு? யாராவது இங்கிலீஷ் தெரிஞ்சவன்ட்ட காட்டக்கூடாதா?
ஆ, யார்கிட்ட கேட்கறது?
அதோ இங்கிலீஷ்காரி வரால்ல, அவட்ட கேளு.
ஆ சரிங்க மேடம்.
எஸ்
இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
யா. ஆ, என்னடா இது, எனக்கு இப்படி ஒரு சோதனை? இங்கிலீஷ் தெரியாம இங்கிலீஷ்காரி வேஷம் போட்டது தப்பு போல இருக்கே. இப்ப என்ன பண்றது? ஆ
மேடம், கார்டை வாங்கி வச்சுட்டு இப்படி யோசிக்கிறீங்க. என்ன இங்கிலீஷ் படிக்க தெரியலையா, இல்ல அட்ரஸ் எங்க இருக்குன்னே தெரியலையா?
ஓ வெயிட் மேன், நீ சொன்னதுல எதை சொல்லலாம் எதை சொல்லக்கூடாதுன்னு இந்த ஜாக்லின் டயானா யோசனை பண்ணதோ?
என்னது, எதை சொல்லலாம்னு யோசிக்கிறீங்களா?
இதுல எழுதி இருக்கிறது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
இப்படி தலைகீழ வச்சு படிச்சா எப்படி புரியும்? நேரா வச்சு படிங்க.
ஓ ஓ ஐ சி. ஆ, நேர வச்சு படிச்சா மட்டும் என்ன புரிய போகுது?
என்ன மேடம் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? உண்மையிலேயே உங்களுக்கு படிக்க தெரியுமா தெரியாதா?
I can talk English, I can walk English, I can't read English.
நீங்க என்னமோ சொல்றீங்கன்னு மட்டும் தெரியுது, ஆனா என்ன சொல்றீங்கன்னு ஒண்ணுமே புரியல.
What are you talking? சாப்பிட தெரிஞ்ச எல்லாருக்கும் சமைக்க தெரியுமா மேன்?
தெரியாது.
பேச தெரிஞ்ச எல்லாருக்கும் படிக்க தெரியுமா மேன்?
தெரியாது.
அதே மாதிரி தான் எனக்கு இங்கிலீஷ் பேச தெரியும், படிக்க தெரியாது. நான் படிக்க தெரியாத வெள்ளைக்காரி. வரட்டா?
அந்த கார்டை கொடுங்க.
Oh my God, take it man, bye. Twinkle twinkle little star, how I wonder.
ம், நல்ல ஆளுகிட்ட கேட்டேன்.
ஆ, ஏய், என்ன மேன் உத்து உத்து பாக்குதோ?
ஆ, பார்த்தோம், எல்லாம் நின்று நிதானமாவே பார்த்தோம்.
What?
No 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 தப்பா அர்த்தம் பண்ணிக்காதீங்க. உங்ககிட்ட அட்ரஸ் கேட்டவனுக்கு நின்னு நிதானமா பதில் சொல்லி அனுப்புனீங்களே, அத பார்த்தோம். இந்த பூலோகத்துல அடுத்தவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு உதவுற உங்களோட உதவி எங்களுக்கு தேவை.
அதுக்கு நீங்க தான் சரியான ஆளு.
மா, இந்த உலகத்திலேயே நீங்க தாம்மா ரொம்ப பொறுமையான ஆளு. இங்க யார எதை கேட்டாலும் நின்னு கூட பதில் சொல்ல மாட்டாங்கறான், நடந்துகிட்டே பதில் சொல்றாம்மா.
இது அவசர யுகம் மேன், இங்க எல்லாருமே அப்படித்தான். வெயிட், இந்த ஜாக்லின் டயானா அப்படி இல்ல. யார் என்ன கேட்டாலும் நின்னு பதில் சொல்லிட்டு தான் போவா. பை the by, உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்?
எங்களுக்கு ஒரு குடும்பத்தை பத்தி தெரியணும்.
யார் ஃபேமிலியை பத்தி தெரியணும் மேன்?
அலாவுதீன்னு ஒருத்தரோட குடும்பத்தை பத்தி.
ஆ, அலாவுதீனா? எந்த அலாவுதீன்? அலாவுதீன் குடும்பத்துல யார் யார் இருக்கிறாங்கோ, என்னென்ன பண்றாங்கன்னு சொல்லு மேன்.
அம்மா, அல்லாவுதீனுங்கிறவரு எங்களுக்கு தெரிஞ்சு ராஜா மாதிரி இருந்தாருமா. ஆனா அவர் இப்ப எங்க இருக்காரு, என்ன பண்றாருன்னு தெரியலமா.
இந்த பாருமா, அலாவுதீனுக்கு ஆயிஷான்னு ஒரு பொண்டாட்டி, ஜிலாவுதீன்னு ஒரு மகன், ராணின்னு ஒரு மருமகன்.
குறிப்பா மூசான்னு ஒரு அருந்தவாள் பேரன். எல்லாரும் அவரோட குடும்பத்துல இருப்பாங்க. இப்படி ஏதாவது ஒரு குடும்பத்தை உங்களுக்கு தெரியுமா?
ஆ, அட பாவிங்களா, நாங்க எதிர்பார்த்த மாதிரியே எங்க அஞ்ஞான வாசத்துக்கு எடுக்க நீங்க எல்லாம் மாறு வேஷம் போட்டு வந்திருக்கீங்களே. வந்ததும் இல்லாம எங்க குடும்பத்தை பத்தி என்கிட்டே விசாரிக்கிறீங்களா?
என்னம்மா இவ்வளவு யோசிக்கிற?
இங்க எத்தனையோ அலாவுதீன் ஃபேமிலி இருக்கு. நீ சொன்னது எந்த குடும்பத்தோட ஒத்து போகுதுன்னு திங்க் பண்ண வேண்டாமா man? You see, you want address, you go right side, you go left side, outside going to meet I come. No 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 no. Suppose go that side,
Aha,
left side, right side,
oh,
side go man.
Oh,
Three members go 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 bye. இதுதான் நீங்க கேட்ட அலாவுதீன் குடும்பத்தோட அட்ரஸ். இப்ப புரியுதா
புரிஞ்சு போச்சே.
உங்களுக்கு?
நல்லாவே புரிஞ்சிருச்சுமா.
இதை விட விலாசத்தை விளக்கமா வேற யாராலையும் சொல்ல முடியாது. அடேங்கப்பா, அம்மடியே தாயே, உனக்கு ஒரு கூப்பிடு தாயே.
Okay, thank you very much.
ஆ
ஏய் ஏன் பாய் அன்று வந்ததும் அதெனில்.
ஐயோ, போயிருவோம் போயிருவோம் போயிருவோம்ப்பா.
வாங்க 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 போயிருவோம்.
இந்த சண்டாட பாவங்க கிட்ட அவங்களும் மாட்டாம இருக்கணுமே. இதை எப்படி அவங்க கிட்ட நான் சொல்றது? ஐயோ.
Jacqueline Diana,
ஆ, S. ஆ,
Jacqueline, உன்னை பார்த்த முதல் பார்வையிலேயே அது என்னமோ எனக்கு தெரியல, என் மனசுக்குள்ள ஒரு இது.
அட நார பயல, உன் மனசுக்குள்ள இப்படி ஒரு நினப்பா? அப்படியா?
ஆமா, நமக்குள்ள ஏதோ ஒரு விட்ட குறை தொட்ட குறை இருக்கும் போல் இருக்கு. ஆ
ஆ,
ஜாக்குலின், இந்த உலகம் ஒரு உருண்டை, நமக்குள்ள ஒரு பந்தம் இருக்கிறது உண்மைன்னா நாம மீண்டும் சந்திப்போம்.
ஆ ஆ
பாய் பாய் பாய்.
பாய் பாய் பாய். விட்ட குறை தொட்ட குறையா? உன்னை உயிரோட விட்ட குறை ஒண்ணு பாக்கி இருக்கு. அதை சீக்கிரமா முடிச்சு காட்டுறேன்டா.
எஜமான் நமக்கு சக்தி மேலே சக்தி கொடுத்துருக்காரு. அந்த சந்தர்ப்பத்தை நாம் நல்ல முறையில் பயன்படுத்தி இந்த பூத கண்ணாடி மூலமாக அந்த பூதங்களை கண்டுபிடிச்சி இந்த மந்திரக்கோலில் கட்டி இழுத்துட்டு போய் அவர் முன்னாடி நிறுத்தி நல்ல பேரை வாங்கிக்கணும். அப்போ தான் அவர் நமக்கு இன்னும் நிறைய சக்தி கொடுப்பார். சரி, பூதங்களை கண்டுபிடிப்போம்.
இவன் கையில இருக்கிறது என்னது? பூத கண்ணாடி மாதிரி தெரியுது. இந்த கண்ணாடி வழியா பார்த்தா யார் என்ன வேஷத்துல இருந்தாலும் அவங்களோட நிஜ உருவம் தெரிஞ்சிருமே. நாம மாறு வேஷத்துல இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் அசீம் நம்மளை கண்டுபிடிக்க இப்படி ஒரு கண்ணாடியை கொடுத்து அனுப்பியிருக்கான் போல இருக்கு. இது நமக்கு தெரிஞ்சதுனால பிரச்சனை இல்லை. இந்த விஷயம் தெரியாம அப்பா அம்மாவோ தாத்தா பாட்டியோ வந்து மாட்டிக்கிட்டா பெரிய ஆபத்தாயிடுமே. இப்ப என்ன பண்ணலாம்? ஹலோ பையா, பையா பையா இங்கே வாங்கோ.
என்ன சார் ஜி? சொல்லுங்க ஜி.
பையா, அங்கே ஒருத்தன் கையில கண்ணாடியை வச்சுக்கிட்டு போற வர ஜனங்களை எல்லாம் உத்து உத்து பாக்குறானே, அது என்ன கண்ணாடின்னு உனக்கு தெரியுமா?
ஆமா, அது என்ன கண்ணாடி? ஏதோ லென்ஸ் மாதிரி இருக்கு. ஏன் அவன் அது வழியா பார்த்துட்டு இருக்கான்?
அது லென்ஸ் இல்லே, ஒரு மார்க்கமான கண்ணாடி.
மார்க்கமான கண்ணாடியா? அப்படின்னா என்னப்பா?
அதாவது அந்த கண்ணாடி வழியா பார்த்தா Dress தெரியாது, உடம்பு மட்டும் தெரியும்.
ஆ
அட பாவிங்களா, ஏங்க போய் என்ன ஏதுன்னு கேளுங்க.
வாமா. ஆ
அரே என்ன பெரியவரே, அப்படியே நின்னுட்டீங்கோ. அந்த குடுமி தலையின போய் என்னான்னு கேளுங்கோ. போங்கோ.
இந்த போய் கேக்குறேன்.
என்னையா பண்ற? கையில என்ன வச்சிருக்க?
யோ, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அதை கேட்க நீ யாரு?
கேட்டுட்டே இருக்கேன், ஏன் இப்படி திமிரா பேசுற?
ஏண்டா என்ன வேணா பண்ணுவியா?
அவன் என்ன பண்றான்
அதையும் பாக்குறேன்.
என்னது?
அந்த பையன் சொன்னது சரிதான்.
எந்த பையன் என்ன சொன்னா?
என்னப்பா
கையில கண்ணாடி வச்சுட்டு வர போறவங்களா தப்பு தப்பா பாத்துட்டு இருக்காங்க.
என்னது தப்பு தப்பா?
டே மடப்பயலே மண்டோரா, நீ கண்ணாடியை வச்சுக்கிட்டு எங்களையே கண்டுபிடிச்சிடலாம்னு நினைச்சியா? அது முடியாத காரியம்டா. ம், இதே மாதிரி உன்னை இன்னும் நாலு தடவை மாட்டி விட்டேன், நீ இந்த மந்திரங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டே ஓடி போயிடுவ.
ஹேய், மூசா நிக்கிறான். சரி வாங்க போய் பேசுவோம். ஹாய் மூசா.
ஹேய் வாங்க வாங்க, எங்க போய் சுத்திட்டு வரீங்க?
நாங்க சுத்திட்டு இருக்கட்டும். ஆமா, நீ எங்க திடீர்னு நின்னுகிட்டு இருக்க?
அந்த மண்டோரா இருக்கான்ல, அவன் கையில ஒரு பூத கண்ணாடி வச்சுக்கிட்டு என்னையும் என் குடும்பத்தையும் தேடிட்டு இருக்கான்.
பூத கண்ணாடியா? அப்படின்னா என்ன?
அது வழியா எதை பார்த்தாலும் அது பூதாகரமா தெரியும் இல்லையா மூசா?
இல்ல, இது வேற பூத கண்ணாடி. இது வழியா யார பார்த்தாலும் அவங்களோட நிஜ உருவம் தெரியும்.
அப்போ மார்வேஷம் போட்டுட்டு இருக்க உங்களுக்கு ரொம்ப ஆபத்தாச்சே மூசா.
ஆமா, அதனாலதான் ஜனங்க கிட்ட மண்டோரா ட்ரெஸ் இல்லாம தெரியிற ஒரு கண்ணாடியை வச்சுக்கிட்டு போற வரவங்களையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கான்னு ஒரு பொய் சொன்னேன். அவங்களும் அதை உண்மைன்னு நம்பி அந்த கண்ணாடியை புடுங்கிறதுக்காக அவனை துரத்திக்கிட்டு போயிருக்காங்க. ஆனா அவன் அவங்க கையில மாட்டாம எங்கேயாவது மாயமா மறைஞ்சிருவானோன்னு பயமா இருக்கு.
அவன் மந்திர சக்தி தெரிஞ்சவன், மாட்டவா போறான்?
இல்ல மூசா, அவன் கிட்ட அந்த பூத கண்ணாடி இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பா ஆபத்து தான்.
அதான் எனக்கும் கவலையா இருக்கு.
கவலைப்படாத மூசா, அவங்க கிட்ட இந்த பூத கண்ணாடி சுட்டுட்டு வந்துடுறேன்.
ஏய், அப்படின்னா நான் உனக்கு அதே மாதிரி ஒரு போலி மாய கண்ணாடி வரவழைச்சு தரேன். நீ அதை கொண்டு போய் மாத்தி வச்சுட்டு உண்மையான அந்த பூத கண்ணாடி எனக்கு கொண்டு வரியா?
ஓகே, அப்படியே பண்ணிடுவோம்.
இந்தாங்க, இதுதான் போலி மாய கண்ணாடி. இதை கொண்டு போய் மாத்தி வச்சுட்டு மண்டோரா கிட்ட இருக்கிற உண்மையான பூத கண்ணாடியை கொண்டு வரீங்க, சரியா?
ஓகே மூசா.
இந்தா.
மூசா, கவலையை விடு. பொறுப்பு நம்ம கிட்ட ஒப்படைச்சிட்டல. இந்த எடுக்கிறது மாத்துறது இதெல்லாம் நம்மளுக்கு கை வந்த கலை. முடிச்சுட்டு உன்னை மீட் பண்றேன். வாங்கப்பா போலாம். வர்றேன்.
ஓகே மூசா,
சரி, Bye bye.
பாய் மூசா.
ச்சே, நானே மாறுவேடம் போட்டு அஞ்ஞான வாசத்துல குடும்பத்தை பிரிஞ்சு சோத்துக்கு சிங்கடிக்கணும்னு தெரு தெருவா குறி சொல்லிட்டு அலையிறேன். தேவையில்லாம சோத்தை தின்னுட்டு திண்ணைய பாலிஷ் போடுறவனோ என்னை கிண்டல் பண்ணி என் வயிற்றுல கொட்டிக்கிறானோ. அன்னைக்கு என்னடானா ஒரு வழிபோக்க வாயை எப்படி கட்டுவேன்னு வாழ்நாள் பூரா வாய் பேச முடியாம போறான். அதுக்கப்புறம் ஒரு கிளி ஜோசிய என்ன கிண்டல் பண்றான். இன்னைக்கு எவனாவது என் வாயை கிளறட்டும், அவனை ஊண்டல் பண்ணிடுறேன். பாடுவா. என்ன இன்னைக்கு இவ்வளவு கலப்பா இருக்கு? இந்த பூலோக வெயில் கொடுமை எப்பதான் தீரும்னே தெரியலையே. கொஞ்சம் ஓய்வு எடுப்போம். அப்பா.
தனித்தனியே தேடுவதை விட இப்படி வாரம் ஒரு முறையாவது நாம் இணைந்து தேடினால்தான் ஒருவர் சென்று தேடிய தெருவிற்கு இன்னொருவர் சென்று தேடாமல் இருக்க முடியும்.
நல்ல யோசனை.
நல்ல யோசனைதான். ஆனால் இதுபோல் பல புதிய யுக்திகளை நாம் கையாண்டால்தான் அல்லாவுதீன் குடும்பத்தை நாம் விரைவாக கண்டுபிடிக்க முடியும்.
நவீன யுக்திகள் என்றால் எப்படி, எதன் மூலம் தேடுவது?
ஆட்களை பணிக்கு அமர்த்தி தேடலாமே.
அப்படி செய்தால் நம் குட்டு வெளிப்பட்டுவிடும்.
ஆமாம், அது முதலுக்கே மோசமாகிவிடும். வேண்டாம், வேண்டவே வேண்டாம்.
சரி, வேண்டாம் விடுங்கள். இப்படி செய்தால் என்ன?
ம், எப்படி?
புகைவண்டி நிலையம், பேருந்து நிலையம், கடைத்தெருக்கள் இது போன்ற மக்கள் அதிகமாக நடமாடும் இடங்களில் நாம் தேடினால் என்ன?
மக்கள் குறைந்த இடங்களில் நிறைந்து தேடிவிட்டு பிறகு போவோம் அங்கு.
அதுவும் சரிதான். ஒருவேளை அலாவுதீன் குடும்பம் வெளியூருக்கு போயிருந்தால்?